வணக்கம் நண்பர்களே, இது உங்க வைகை பாலகன் சேனல், நான் குகன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு குடியரசு தினம். ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கு எல்லாருமே ஒரு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். Happy Republic Day. So இந்த குடியரசு தினத்தை நம்ம கொண்டாடுறோம். பட் எதுக்கு கொண்டாடுறோம், அதுக்கான காரணம் என்ன, இதை வந்து அதாவது இந்த குடியரசு தினத்துக்கும் இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடியரசு தினம் ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னா, இந்தியாவோட டெமோக்ரஸி வந்த நாள், அதாவது மக்களாட்சி நடைமுறைக்கு வந்த நாள் இதுதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதியே கொண்டாடப்பட வேண்டியது. ஏன் டிலே ஆகி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது டுவெண்ட்டி ஃபோர்த்து நடந்திருக்க வேண்டியது. ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்த்து இந்த Republicday வந்து கொண்டாடப்பட்டிருக்கணும். பட் ஏன் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நடத்துனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். உண்மையாகவே அது வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் நடக்க வேண்டியது. ஏன் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். அதாவது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து பூர்ண ஸ்வராஜ்யம் அப்படின்ற ஒரு குழுவில் வந்து ஒரு உரையாட போனார், ஒரு பே ஸ்பீச் கொடுக்க வந்து போனார். அந்த இடத்துல அவர் ஒரு கொள்கை எடுத்தார். அதில் நாலு கட்பா கட்டுப்பாடுகள் விதிச்சார், கண்டிஷன்ஸ் வந்து விதிச்சார் ஆங்கிலேயர்களுக்கு. முதல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், அடுத்து ஆன்மீகம், அடுத்து பொருளாதாரம், அடுத்து நம்மளோட கலாச்சாரம். இந்த நாலுலையும் வெளிநாட்டுக்காரங்களை ஆகணும், அதாவது அவங்கள இதுல எந்த ரைட்ஸும் எடுக்க விடாம இருக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவர் அங்கே ஒரு கொள்கையா உறுதிமொழியா வந்து அவர் சொன்னாரு. ஸோ இதை கேட்ட எல்லாரும் வந்து அப்போதான் எல்லாருக்கும் ஒரு கொதிப்பு, ஒரு வெறி வந்துச்சு. எப்படியாவது ஆங்கிலேயர்களை அவங்க விரட்டி அடிச்சு இந்த நான்கு கொள்கைகளும் நாம பெற்றுக்கணும் அப்படின்ற ஒரு வெறி வந்து நம்ம நமக்குள்ள வந்து வந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் அதுக்காக வந்து இப்போ இப்போ வந்து இந்த சம்பவத்தை வந்து உங்க மனசுக்குள்ள கேப்சர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம வந்து நம்மளோட ரிப்பப்ளிக் டேக்கு வரலாம். Republicday வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேயே சுதந்திரம் கிடச்சிருச்சு. ஏன் வந்து இந்த ரிப்பப்ளிக் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்துச்சு? அதாவது ரிப்பப்ளிக் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க ரிப்பப்ளிக் ஆயிடுச்சுன்னு. பட் ஏன் இந்த ரெண்டரை வருஷ காலதாமதம்? ஸோ அது ஏன் அப்படின்னா கரெக்டாக சொல்ல போனோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் ஐந்து மாதங்கள் பதினாறு நாட்கள் இவ்வளோ நாள் வந்து உழைச்சாங்க ஒரு குழு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முத முதல்ல வந்து பிரிட்டிஷ் வந்து நம்ம நாட்டை வந்து ஆட்சி பண்ணப்ப அவங்களோட சட்டங்கள் தான் வந்து நடைமுறையில் இருந்துச்சு. உதாரணத்துக்கு ரெண்டு சொல்கிறேன் பாருங்களேன், சதி, ரவுலத் சிஸ்டம், இந்த மாதிரி ரெண்டு வகையான இது மட்டும் தான் வந்துச்சு. அதுவும் அது வந்து மிக கொடுமையாக இருந்துச்சு. அதாவது இதை வந்து ஈவில் இதை வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஈவில் அப்படின்னு இந்தியர்கள் வந்து இதை எதிர்க்கிறாங்க. அதாவது டெமோக்ரஸி, இந்த ஆட்சி வந்து எங்களுதாக தான் இருக்கணும், நாங்கள் தான் சட்டங்களை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக நம்மளுக்கு ஒரு லா எழுதினாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க ஜுடிஷிய ஜுடிஷியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கோர்ட், லா, இது இதெல்லாம் வந்து அடங்குறது தான் இந்த ஜுடிஷியரி ஆர்கன். ஸோ இந்த மாதிரியான உருவாக்குன நம்ம இந்தியாவுக்கு அவங்களா உருவாக்குனது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் தான் உருவாக்கி அனௌன்ஸ் பண்ணது இந்த நாளில் தான். இதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் முழுக்க முழுக்க பிரசிடென்ட்டோடது. அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான் வந்து ஃப்ளாக்னா ஏற்றி எல்லாத்தையும் கொண்டாடுவார். பட் இது வந்து பார்த்திங்கன்னா பிரசிடென்ட்டோட நாள். பிரசிடென்ட் தான் வந்து ஃப்ளாகை வந்து ஹாய்ஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. அதாவது முன்னாடி பிரிட்டிஷ் காலகட்டத்தில், அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன, அதாவது விக்டோரியா மகாராணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்ற முறையில் இந்தியாவுக்கு ஜவஹர்லால் நேரு வந்து நியமிச்சாங்க மக்கள். பட் பிரசிடென்ட் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க ரைட்ஸ் தரல. ஏன் அப்படின்னு கேட்டப்ப சட்டமைப்பு இல்லை, அதாவது அந்த லா புக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த லா புக் வந்து இல்லை. இப்போ செக்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி சட்டங்கள் வந்து சட்ட புத்தகங்கள் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு வருஷம் ஐந்து மாதங்கள் பதினாறு நாட்கள் உழைச்சி ஒரு குழுவாக உழைச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கான இந்த லா வந்து உருவாக்கியிருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ் டேவோட இந்த நாள் தான் வந்து ரொம்ப போற்றப்பட வேண்டியது. ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் டேல நம்மளுக்கு சுதந்திரம் மட்டும்தான் கிடச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளோட தயவுகளை நம்ம கொண்டு வர நாள் இந்த நாள் தான். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து ரிப்பப்ளிக் டேவாக இருக்கணும்னு. ஏன் அப்படின்னா முன்னாடி நான் சொன்னல கேப்சர் பண்ணி வச்சுக்கோங்கன்னு, அந்த காந்திஜியோட ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ அதனால் இவங்களுக்கு அந்த அந்த குழுக்கு வந்து அது வந்து ஞாபகம் வந்துச்சு, இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால நாம இருபத்தி நாலாம் தேதியை இருபத்தி ஆறாம் தேதியை தள்ளி வச்சு அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி அனௌன்ஸ் பண்ணி வந்தது தான் இந்த Republicday. இந்த Republicday அன்னைக்கு எல்லாரும் தாய்மொழிக்கு ஒரு சாங் பாடி எல்லாரும் சந்தோஷமாக தேசப்பற்றோடு இருக்கணும். ஸோ எல்லா சின்ன பசங்களாம் இந்த லெஃப்ட் சைடில் வந்து இதெல்லாம் குத்தி வச்சுப்பாங்க, ஃப்ளாக்லாம் குத்தி வச்சுப்பாங்க. நான் உங்களை கேட்டுக்கிறது என்னன்னா, ப்ளீஸ் பிளாஸ்டிக் ஃப்ளாக் வந்து குத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கிளாத் அப்புறம் பேப்பர் இந்த மாதிரியான உருவானதை மட்டும் குத்துங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டுக்கிறேன். ஸோ நாம என்விரான்மெண்ட்டு நாம தான் கா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், Jaihind.